முல்லை பெரியார் ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பு, பல தீர்ப்புகள் தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. முல்லை பெரியாரில் கேரளாவுடைய ஆட்சியாளர்கள், அங்குள்ள அரசியல் தலைவர்கள் எல்லாம் இன்னொரு முல்லை பெரியார் அணையை கட்ட வேண்டும், இது மிகவும் பழுதடைந்திருக்கிறது என்றெல்லாம் கோரிக்கை வைத்தார்கள். அதற்கு சட்ட ரீதியாக உச்சநீதிமன்றம் டெக்னிக்கல் கமிட்டி அமைத்து உறுதியாக இருக்கிறது என்று சான்றளித்து இந்த பிரச்சனை கொஞ்ச காலமாக இல்லாமல் இருந்தது. ஆனால் பாஜகவில் அமைச்சராக இருக்கின்ற சுரேஷ் கோபி அவர்கள் இன்று வாயை திறந்திருக்கிறார், முல்லை பெரியார் புதியதாக கட்ட வேண்டும் என்று. புதியதாக முல்லை பெரியார் அணை கட்டினால் பண விரயம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கு இழைக்கின்ற மிகப்பெரிய துரோகமாகும். இதை ஒருபோதும் தமிழ்நாடு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். காங்கிரஸ் பேரியக்கமும் வேடிக்கை பார்க்காது. அந்த நிலையில் தள்ளிவிட வேண்டாம். சுரேஷ் கோபி சொன்னவுடைய கருத்து பாஜக கட்சியுடைய கருத்தா, நரேந்திர மோடியுடைய கருத்தா, அமைச்சரவையுடைய கருத்தா என்பதை அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும். இந்த கருத்து சொல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு அமைச்சர் இப்படி சொல்லக்கூடாது. அவர்கள் சொல்வதற்கு எந்தவித தார்மீக உரிமையும் கிடையாது. பல நீதிமன்றங்கள் பல தீர்ப்புகளை வழங்கின்றிருக்கின்றன. அதற்கு எக்ஸ்பர்ட் கமிட்டி, என்ஜினியரிங் கமிட்டி அமைத்து ஆய்வு செய்து உறுதியாக இருக்கின்றன முல்லை பெரியார், இன்னும் 100 ஆண்டுகளுக்கு இது உறுதியாக இருக்கும் என்ற சான்றிதழ் வழங்கியிருக்கிறார்கள். ஏன் இப்படிப்பட்ட கலக பேச்சில் சுரேஷ் கோபி இறங்கியிருக்கிறார்? இது பின்புலமாக இருப்பவர்கள் யார்? இதை ஏன் நரேந்திர மோடி இன்னும் தெளிவுபடுத்தாமல் இருக்கிறார்? பாஜக ஆட்சியாளர்கள் ஏன் இன்னும் அதை பற்றி வாய் திறக்காமல் இருக்கிறார்கள்? இதை பற்றி அவர்கள் நாட்டு மக்களுக்கு விளக்க வேண்டும்.